அஸ்ஸலாமு அலைக்கும். எதிர்காலம் என்பது முக்காலத்தில் ஒரு காலம் மட்டுமல்ல, நம்மை ஏளனமாக பேசும் சிலருக்கு நம்மை நிரூபித்து காட்ட இறைவன் கொடுத்த பொற்காலம். மரியாதை கிடை கிடைக்காத இடத்தை விட அதீத மரியாதை கிடைக்கும் இடங்களில் கவனமாக இருத்தல் நலம். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. ஆனால் விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் தொடர்ந்தால் நமக்கு உணர்வுகள் உண்டு என்பதையே மறந்து விடுவார்கள். சினத்தில் பொறுமையாயிரு, செல்வத்தில் எளிமையாயிரு, ஏழ்மையில் நேர்மையாயிரு, தோற்றாலும் முயற்சியுடன் இரு, துன்பத்திலும் துணிவுடன் இரு, இன்பத்தில் கனிவுடன் இரு, பதவியில் பணிவுடன் இரு, கடமையில் கருத்தாய் இரு, வாழ்வில் சிக்கனமாக இரு, பேச்சில் நிதானமாக இரு, கல்வியை செல்வமாக்கிக் கொள், கள்ளமில்லா பக்தி கொள். அஸ்ஸலாமு அலைக்கும்.